رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எதை கண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் ஒரு விதமான கலக்கத்தின் ரேகை தென்படும்? இதுக்கான ஆன்சர் மேகத்தையோ அல்லது சூறாவளி காற்றையோ கண்டால். அல்லாஹ்வை எந்த அளவு நினைவு கூறுகின்றோமோ அதைவிட அதிகமாக அல்லாஹ் நம்மை நினைவு கூறுகின்றான். இப்படி அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கின்றன. அல்லாஹ்வை நினைவு கூர்பவர்களை மலக்குமார்கள் தன் இறக்கைகளால் போர்த்தி கொள்வார்கள். மறுமையில் மீசான் தராசு தட்டில் நன்மைகள் அதிகமாகும். ஷைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். சொர்க்கத்தின் பொக்கிஷங்களை அடைந்து கொள்ளலாம். உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. அல்லாஹ்விடமிருந்து பாவம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் முன்னேற்றத்தை காணலாம். இப்படி அல்லாஹ்வை நினைவு கூர்வதால் நமக்கு ஏராளமான பாக்கியங்கள் கிடைக்கின்றன. இப்படிப்பட்ட பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. அல்லாஹ்வின் நாட்டம் யார் மீது உள்ளதோ அவரால் மட்டுமே இந்த பாக்கியங்களை அடைந்து கொள்ள முடியும். அப்படி அல்லாஹ்வை நினைப்பதற்கும் அவனின் உதவி நமக்கு தேவை. அவனின் உதவி இல்லாமல் நம் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அப்படி அல்லாஹ்வின் அருளை, கருணையை நமக்கு பெற்று தரக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை வழக்கமாக யார் ஓதி வருகிறாரோ நிச்சயம் அவரின் வாழ்வாதாரம் பல மடங்காக பெருகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதி வந்துள்ள துவா. சஹாபி ஒருவருக்கு இந்த துவாவை தொழுகைக்கு பின் அவசியம் ஓதுமாறும் கற்றுத் தந்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கு ஒரு துவாவை இதை அவசியம் ஓது என கற்றுத் தந்துள்ளார்கள் என்றால் அந்த துவாவால் நமக்கு பலன் அடைவது உறுதி. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம அஇன்னி அலா ஜிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. அல்லாஹும்ம அஇன்னி அலா ஜிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் மேலும் மிக சிறந்த முறையில் உன்னை வணங்குவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக. தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை மூன்று முறை ஓதுங்க. தினமும் ஓதுங்க. நிச்சயம் இந்த துவா உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களை, மாற்றங்களை ஏற்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்ந்து வெற்றி பெற்ற கூட்டத்தாரில் நாமும் ஒருவராக இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
அல்லாஹ்விடம், என் இறைவா, இறந்தவர்களை நீ எவ்வாறு உயிர்ப்பிக்கிறாய் என்பதை எனக்கு காண்பிப்பாயாக என கேட்ட நபி யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.